அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது கருவூரார் Siththar அருளிய மிகவும் சக்தி வாய்ந்த ஆகர்ஷண எந்திரம் மற்றும் மந்திர பிரயோக முறை. ஆகர்ஷணம் என்பது அழைத்தல் அல்லது இழுத்தல் ஆகும். ஆகர்ஷணத்தின் வகைகள் சர்வ ஆகர்ஷணம், பூத ஆகர்ஷணம், ராஜ ஆகர்ஷணம், புருஷ ஆகர்ஷணம், ஸ்திரீ ஆகர்ஷணம், மிருக ஆகர்ஷணம், தெய்வ ஆகர்ஷணம், லோக ஆகர்ஷணம் ஆகியவையாகும். ஆகர்ஷணம் சித்தியானால் நீங்கள் நினைத்த ஆண்கள், பெண்கள், தேவதைகள் மற்றும் மிருகங்களை நினைத்த இடத்திற்கு வரவழைக்க முடியும். மேலும் ஒருவர் மீது தெய்வ சக்தியையோ அல்லது பூதகணங்களையோ ஆகர்ஷணம் செய்து வரவழைக்க செய்யலாம். கருவூரார் Siththar அருளிய இந்த ஆகர்ஷண எந்திரம் மற்றும் மந்திர பிரயோக முறையானது மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த பதிவில் ஆகர்ஷண கர்மத்திற்கான எந்திரம் வரையும் முறை, பூஜை செய்யும் முறை, மந்திர பிரயோகம் ஆகியவற்றை முழுமையாக பார்க்க போகிறோம். இதை நன்மைக்கு மட்டும் பயன்படுத்தவும். கருவூரார் Siththar ஆகர்ஷணம் செய்வதற்கான எந்திரம் வரையும் முறையினை கருவூரார் அஷ்டமா சித்து எனும் நூலில் பின்வருமாறு கூறுகிறார். இல்லையாம் ஆகர்ஷண சித்தை நன்றாய் எடுத்துரைப்பேன் இதக்கமதாய் ஒன்றனுக்கு தொல்லையரும் 25 அறையை கீறி சுந்தரனே நாற்கோணம் வட்டம் போடு. எல்லையாம் அறுகோணம் முக்கோணம்தான் எழுதுவாய் ஐங்கோணம் வரிசையாய்ப்பார். நல்லதோர் வ நஷிய ம என்று மாட்டு நயமான லம் ஓம் நம் சவ்வும் வையே. வைப்பாயே ஈம் என்ற பீஜம் போடு வகையாக ஏ ஆ உ ஓ ஈ மாட்டு. கைப்பின்றி ரியும் மையும் சவ்வும் ஸ்ரீயும் சைதவமாய் கிளியும் என்றதனில் மாட்டு. தப்பின்றி மூன்றாவதவனை பிடித்து சாங்கமாய் முன்போல மாறிக்கொண்டு துப்புநீர் இதழாலே 15 போடு. துய்யாக்கேல் 9 4 போடே. போடுவாய் 12 11ஆகும் பொங்கமுடன் நாலாவதனையை மாறு. நீடியே அரைதோறும் முன்போல் மாறு. நீ நிலத்தில் உனைப்போல் உண்டோ சித்து. வாடியே போகாதே கருவாய்ப்பாரு. வையகத்தில் ஆகர்ஷணத்தால் உனக்கே சித்தி. கோடியிலே ஒருவனல்லோ கண்டு தேர்வான் கோணாது கூர்ந்து பார் இவ்வழியை தானே.
என்று கருவூரார் Siththar ஆகர்ஷண கன்மத்திற்கான எந்திரம் வரையும் முறையினை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறார். கருவூரார் Siththar கூறிய முறைப்படி ஆகர்ஷண கன்மத்திற்கான சக்கரத்தை படத்தில் காட்டியவாறு செப்பு தகட்டிலோ அல்லது துளசி பலகையிலோ வரைந்து கொள்ளுங்கள். எந்திரத்தின் அளவு அரை அடிக்கு அரை அடி இருக்க வேண்டும். ஆகர்ஷண கன்மத்திற்கான எந்திரத்தை செப்பு தகட்டிலோ அல்லது துளசி பலகையிலோ வரைந்த பின் எந்திரத்திற்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம், தேன், இளநீர், பால் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து எந்திரத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பின்பு கலசம் தயார் செய்து கலசத்திற்குள் மஞ்சள், குங்குமம், விபூதி, எலுமிச்சம்பழம், பச்சை கற்பூரம், பன்னீர், புனுகு, ஜவ்வாது, கோரோசனை, சந்தன அத்தர் மற்றும் சென்னாயுருவியின் வேர் ஆகியவற்றை கலசத்திற்குள் போட வேண்டும். கலசம் தயார் செய்த பின் வாழை இலையில் மஞ்சள் கலந்த பச்சரிசியை பரப்பி அதன் மீது கலசத்தையும் எந்திரத்தையும் வைத்து மல்லிகைப்பூ சாத்தி நெய்வேத்தியமாக தேங்காய் பழம், கற்கண்டு, பொட்டுக்கடலை, அச்சு வெல்லம், அவுல், பழங்கள், பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் ஆகியவற்றை படைத்து செம்பட்டு ஆடை உடுத்தி தீபதூபம் காட்டி வெள்ளாட்டு தோலின் மீது வடமேற்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு செவ்வரளி மலர் தூவி ஆகர்ஷண கன்மத்திற்கான மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ரியும் ஐயும் சவ்வும் ஸ்ரீயும் கிளீயும் ஆகர்ஷணாய சுவாக என்ற இந்த மந்திரத்தை மனதை ஒருநிலைப்படுத்தி 1,00,000 முறை ஜபிக்க வேண்டும். இவ்வாறு 1,00,000 முறை ஜபித்தால் மந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு நீங்கள் நினைக்கும் ஆண், பெண், தேவதைகள், மிருகங்கள் ஆகியவற்றை ஆகர்ஷணம் செய்யலாம். இதை நன்மைக்கு மட்டும் பயன்படுத்தவும்.
அன்பர்களே, மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், மாந்திரிக பயிற்சி மற்றும் பரிகார முறைகளை தொடர்ந்து பதிவிட உள்ளேன். இத்தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட நம்முடைய Maha Manthiralayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.